நான் தான் சுப்பு. உலகத்தில் மிக ஆபத்தான இடத்தில் நான் உயிர் பிழைத்திருக்கிறேன். இன்று இந்தியாவின் மத்திய கிழக்கு கடற்கரை தீவில் என்னை இறக்கிவிட்டு சென்றிருக்கிறார்கள். இங்கிருந்து எப்படி உயிர் பிழைத்து வெளியே செல்வது என்று உங்களுக்கு நான் சொல்லித் தருகிறேன். நான் தான் உங்கள் சுப்பு. உலகத்திலே மிக ஆபத்தான இடத்துல உயிர் பிழைச்சிருக்கிறேன். இன்னைக்கு இந்தியாவோட மத்திய கிழக்கு கடற்கரை தீவுல இறக்கி விட்டுருக்காங்க. இங்க இருந்து உயிர் பிழைச்சு எப்படி தப்பிக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்லி தர போறேன். இன்னைக்கு முதல்ல கடற்கரையை நோக்கி நம்ம போக போறோம். இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஏதோ ஒரு பறவையோட கால் தடம். இந்த கால் தடத்தோட சைஸை பாக்குறதுக்கு நெருப்பு கோழியோட கால் தடம் இருக்குது. என் கை சைஸுக்கு இருக்குது. இப்ப நெருப்பு கோழியா இருந்தா நம்மளால வேட்டையாட முடியாது. ஆனா அது ஒரு உதைக்கு பாத்தீங்கன்னா எண்பது கிலோ மேல தூக்கி போட்ட மாதிரி இருக்கும். எண்பது கிலோ கல்லை நம்ம மேல தூக்கி போட்டா எந்த அளவுக்கு டேமேஜ் ஆகுமோ அந்த அளவுக்கு டேமேஜ் ஆகும். நம்மளோட புத்திர பாக்கியமே போயிடும்னு சொல்லுவாங்க. அதனால அந்த கோழி கிட்ட இருந்து நம்ம வந்து தள்ளியே இருக்கணும் கவனமா. அது இங்கதான் இங்கே பக்கத்துல இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து கடற்கரையை நோக்கி நம்ம போயிடுவோம். இப்ப இந்த தீவோட ம மையத்துல இருக்கோம் நம்ம. ஒரு வழியா ஏழு மைல் தூரம் நம்ம கடந்து வந்தாச்சு. இங்க இருக்கிற வெப்பமும் வெப்ப காற்றும் நம்மளோட உடம்புல இருக்கிற ஈரப்பதத்தை உறிஞ்சி சீக்கிரமாவே கொன்னுடும். இங்க தண்ணி இல்லைன்னா உயிர் வாழ முடியாது இந்த தீவுல. இங்க நமக்கு தண்ணி தான் பிரச்சனை. இப்ப நம்ம வந்து தண்ணியை முதல்ல தேடணும். அடுத்து சிற்றுண்டியாச்சும் கிடைக்குதான்னு பார்க்கணும். இந்த தீவோட மத்திய பகுதியில இருக்கோம் நம்ம. இன்னும் நம்ம போக வேண்டிய தூரம் இன்னும் நம்ம ரொம்ப தூரம் போக வேண்டியது இருக்கு. நம்ம நிக்காம பயணிச்சாதான் நம்ம சீக்கிரமா போக முடியும். இருட்டுறதுக்குள்ள போனாதான் நம்ம அங்க போயிட்டு ஏதாச்சும் கூடாரம் அமைச்சு அங்க ஏதாச்சும் சிற்றுண்டி கிடைக்குதான்னு பார்க்க முடியும். நான் காட்டை நோக்கி போய் கொண்டிருக்கிறேன், ஏதேனும் உணவு கிடைக்குமா என்று பார்ப்பதற்காக.
அங்க பாருங்க, அங்க பாருங்க, ஏதோ பறவைகள் ஓடுதுன்னு நினைக்கிறேன். கீழே பாருங்க, இங்க இருந்து தெரியுதா என்னன்னு தெரியல. அது உள்ள பறவை இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம அதை பிடிக்க முடியுமா நம்ம பார்க்க போறப்ப. அந்த பறவை ஓடிடுச்சு. ஆனா அந்த பறவையோட கூடு இருக்குது, அதுல ஏதாச்சும் இருக்கான்னு போய் பார்ப்போம். இங்க இருந்து தான் பறவைகள்லாம் ஓடுனுச்சு. பறவையோட முட்டை கிட்ட ஏதாச்சும் இருக்குதான்னு நம்ம பார்க்க போறோம். இது உள்ள பாத்தீங்கன்னா ரொம்ப நெரிசலா இருக்கு, முள்ளெல்லாம் குத்துது. இங்கதான் எங்கேயாச்சும் இருக்கான்னு தேடி பார்ப்போம். ஓ, இங்க பாருங்க, அதிர்ஷ்டம் நமக்கு. இங்க பாருங்க, ஆ கை உள்ள போக மாட்டேங்குது. நமக்கு ஏதோ பறவையோட முட்டை கிடைச்சிருக்குது. ஒரு வழியா பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு மாலை நேரம் சிற்றுண்டி கிடைச்சிருச்சு. இதுல பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க புரோட்டீனும் கொழுப்பும் தான் இருக்கு. நம்ம உடம்புக்கு எதுக்கு இப்ப வந்து புரோட்டீன் அதிகமா நமக்கு தேவைப்படுது. ஒரு நல்ல சிற்றுண்டி, ஒரு மாலை நேர சிற்றுண்டி. இதுல முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா புரோட்டீனும் கொழுப்பும் தான் நிறைஞ்சிருக்குது. நம்ம உடம்புக்கும் ரொம்ப புரோட்டீன் இப்ப தேவைப்படுது. இங்க பாருங்க, நல்ல முட்டை தான் அது. இப்போ இது அந்த அளவுக்கு அருமையா இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம உடம்புக்கு வந்து எனர்ஜி தான். பாக்கி நாலு முட்டையை எடுத்துட்டு போய் நம்ம நைட்டுக்கு டின்னர் ஆக்கிப்போம். இந்த பறவையோட முட்டைலாம் இங்க இருக்குன்னா இதோட பறவைகளும் இங்கதான் இங்கே பக்கத்துல மேயறதுக்காக போயிருக்கணும். அது வரத்துக்குள்ள ஏதாச்சும் ஒரு ட்ராப் நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா இரவு உணவுக்கு நமக்கு வந்து அது ஏதாச்சும் மாட்டுமா நம்ம பார்க்கலாம். ஏதாச்சும் ட்ராப் இங்க ரெடி பண்றதுக்கு ஏதாச்சும் கிடைக்குதான்னு முதல்ல பார்ப்போம். இப்போ நம்ம வந்து ட்ராப் செய்ய போறோம். அதுக்கு முதல்ல பாத்தீங்கன்னா நமக்கு வந்து குச்சிகள் தேவைப்படுது. பறவைகளோட கால் தடம் நிறைய இருக்கு. அப்பனா இதான் வந்துட்டு போற இடம். இந்த இடத்துல நம்ம ட்ராப் செட் பண்ணாதான் கரெக்டா நமக்கு வந்து மாட்டோம். இப்போ நம்ம வந்து கட்டுறதுக்கு இந்த நாரை தான் யூஸ் பண்ண போறோம். அந்த மரத்துல இருந்து எடுத்த மரப்பட்ட நாறு.
ஒரு வழியா நம்ம ட்ராப் ரெடி பண்ணி வச்சுங்க. அடுத்து நமக்கு ஒரு கயிறு தேவை. என்னோட பேக்ல நான் ஆல்ரெடி கயிறு கட்டி வச்சிருக்கிறேன், அதை நான் அவுத்து எடுத்துக்கிறேன். நமக்கு வேற பொழுது போயிட்டே இருக்குது. அடுத்து நம்ம கடற்கரைக்கு போகணும் வேற. இங்கதான் பக்கத்துல இருக்குன்னு நினைக்கிறேன், சத்தம் வேற கேக்குது. கயிறு கிடைச்சிச்சு. நல்லா இறுக்கி இப்படி ஒரு நாட் போட்டுக்கணும். அதே திரும்ப அவுறாத மாதிரி இன்னொரு தடவை அதே மாதிரி ஒரு நாட் போட்டுக்கணும். ஒரு வழியா பாத்தீங்கன்னா அந்த முடிச்ச நம்ம வந்து போட்டாச்சு. அடுத்து இன்னொரு முனையில பாத்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு கல் வேணும், நல்லா வெயிட்டுக்கு ஒரு கல் வேணும். இதை நான் கட்டிக்கிறேன் அப்படியே. ஒரு வழியா நம்மளோட ட்ராப் ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்தோம்னா, இதுல ஒரு சுருக்கு மாரி நம்ம வந்து போட்டிருக்கோம். இந்த இடத்துல பறவைங்க வந்து காலை வச்சு இங்க பாருங்க, இப்படி அழுத்துனுச்சுன்னா போதும், இது மாதிரி நல்லா ஸ்ட்ராங்கா மாட்டிக்கும். ஏன்னா இங்க இருக்கிற வெயிட் இருக்கனால இது என்னதான் முயற்சி செஞ்சாலும் அதால தப்பிக்க முடியாது. இப்ப திரும்ப அதே மாதிரி நம்ம செட் பண்ணி வச்சுட்டு நம்ம கிளம்பலாம். இப்போ ஒரு வழியா ட்ராப்பை திரும்ப செட் பண்ணி வச்சு, மனுஷன் கால் தடம் இல்லாத மாதிரி இந்த இடத்த சும்மா அப்படியே லைட்டா இப்படி தள்ளி விட்டுப்போம். அடுத்து நம்ம வச்சிருக்க அந்த செடியில இருக்கிற இலையெல்லாம் சும்மா பறிச்சு அது மேல போட்டுடலாம். கண்டிப்பா அதோட முட்டையை திரும்ப தேடி இந்த சைடு தான் இந்த வழியா தான் வந்தாகணும். இதுக்கு தெரியாத மாதிரி இப்படி ட்ராப்பை நம்ம செட் பண்ணி வச்சுட்டு போயிடலாம். இப்போ நமக்கு பாத்தீங்கன்னா என்ன இப்போ இருட்ட ஆரம்பிச்சேன்னா நம்ம சீக்கிரமா போயிட்டு ஏதாச்சும் ஒரு கூடாரம் ரெடி பண்ண ஆரம்பிக்கணும். கடற்கரை ஓரத்துல ரெடி பண்ணாதான் நமக்கு ஏதாச்சும் அங்க தப்பிக்கிறதுக்கு ஏதாச்சும் போட்டு ஏதாச்சும் வந்து அதில் தப்பிக்க முடியும். அது பக்கத்துல ஃபயர் சிக்னல் நம்ம வந்து உருவாக்கணும். ஒரு வழியா அந்த தீவோட கடற்கரைக்கு வந்தாச்சு. இந்த கடற்கரையில பாத்தீங்கன்னா வாணிப கப்பல்கள் நிறைய வந்து போகும். எப்படியாச்சும் இன்னைக்கு நைட்டு நம்ம இந்த அங்க இருக்கிற அந்த காட்டுக்கிட்ட தான் நம்ம வந்து ஸ்டே பண்ண போறோம். அங்கதான் ஒரு கூடாரம் அமைக்க போறோம். இங்க அமைச்சோம்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா தண்ணி வந்து கடல் தண்ணி மட்டம் வந்து அதிகமானுச்சுன்னா அது ஃபுல்லாவே தண்ணி ஏறிடும். இங்க நம்மளால இருக்க முடியாது. அதனால மேல மட்டும் ஒரு கூடாரம் போட்டு அங்க தங்க போறோம். காலையில ஏதாச்சும் வணிக கப்பல் ஏதாச்சும் போனுச்சுன்னா அதுல உயிர் பிழைக்க தப்பிச்சு உயிர் பிழைக்க முடியுமான்னு நம்ம பார்க்க போறோம். ஒரு வழியாக நம்ம கடலில் இருந்து சிறு தொலைவு வந்து விட்டோம். இப்ப நம்ம இருட்டாகிறதுக்குள்ள டென்ட் போட வேண்டும். இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க எவ்வளவு பெரிய மரம் இருக்கு பாருங்க. இதை பாக்குறதுக்கு வந்து இழந்த மரம் நினைக்கிற காட்டு இழந்த மரம். தீவுல வளர்றதுக்கு வாய்ப்பே இல்ல. இங்க ஏதாவது ஒரு பறவை வந்து எச்ச அந்த பழத்தை முழுங்கிட்டு வந்து இந்த கீழே போட்ட எச்சத்தினால இந்த மரம் வளர்ந்துருக்கும்னு நினைக்கிறேன். இதுல ஒரு சில குச்சிகள் இருக்கு. இதை உடைத்து நம்ம வந்து டென்ட் அமைக்க போறோம். ஏன்னா இருட்டுறதுக்குள்ள நம்ம வந்து டென்ட் வந்து அமைச்சாகணும். நமக்கு வந்து நிறைய குச்சிகள் தேவைப்படுது. இங்க இருக்கிற நம்ம இதுல இருந்து தான் கயிறு எடுத்து இந்த கூடாரத்தை கட்ட போறோம். இதோட முனைய நல்லா கடிச்சு இப்படி நச்சு எடுத்துக்கிட்டு இதை ஒவ்வொரு இழையை நம்ம வந்து பிரிச்சு எடுத்துக்கணும். இதுல இருக்கிற இந்த இழையை எடுத்து தான் நம்ம வந்து கயிறா நம்ம யூஸ் பண்ணி கூடாரம் அமைக்க போறோம். இதுல எவ்வளவுக்கு எவ்வளவு ஈரப்பதம் இருக்குதோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து நல்லா வளைஞ்சு கொடுக்கும். காஞ்சிருச்சுன்னா அதே வந்து கயிறு நல்லா இறுகி நல்லா டைட்டா இருக்கணும். அதனால சொல்லிட்டு நம்ம இதை தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போறோம் இன்னைக்கு. இதுக்கு இதே மாதிரி இலை தலையெல்லாம் எடுத்து மேல போட்டு நல்லா கவர் பண்ணிக்கலாம். அப்பதான் மழை பெஞ்சாலும் நம்ம கவலைப்பட தேவையில்லை. இங்க இருக்கிற மேகமூட்டத்தை பார்த்தா மழை வரும்னு நினைக்கிறேன். ஒரு வழியா நம்ம இரவு தங்கறதுக்கான கூடாரம் ரெடி பண்ணியாச்சு. அடுத்து இரவு உணவு நம்ம வந்து ஏதாச்சும் தேடி ஆகணும். நம்மளோட ஆல்ரெடி செட் பண்ணி வச்சிருக்கிற அந்த டிராப்ல ஏதாச்சும் மாட்டிருக்கான்னு முதல்ல போய் பார்த்துட்டு வந்துடலாம். கிட்டத்தட்ட நம்ம டிராப் ரெடி பண்ணி ஒரு மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. ஏதாச்சும் மாட்டிருக்கா என்னன்னு தெரியல. நம்ம கூடாரம் வேற அங்க அமைச்சிட்டு வந்திருக்கோம்.
இது ஒரு குட்டி பறவை தான் மாட்டிருக்குது. இதுதான் நம்மளோட இரவு உணவு. இது ஒரு நல்ல இரவு உணவு. இதை நம்ம நம்ம ட்ராப் செட் பண்ணி கஷ்டப்பட்டதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இரவு உணவு கிடைச்சிருக்கு. இதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து இது நம்மள்ட்ட எதுவுமே கிடையாது. நெருப்பு நெருப்பு பற்ற வச்சு அப்படியே நம்ம நெருப்பில் வாட்டி அப்படியே சாப்பிட போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம கூடாரத்துக்கு முதல்ல போயிடுவோம் வாங்க. இப்போ நம்ம நெருப்பு மூட்டை போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக நம்ம வந்து நெருப்பு மூட்டுறதுக்கு பார்த்துட்டு இருக்கோம். நெருப்பு இன்னும் வரல நமக்கு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம காஞ்ச ஒரு அந்த புல்லை எடுத்து நெருப்பு அதில் தள்ளிடணும் நல்லா ஃபுல்லாக. எப்பா ஒரு நீண்ட போராட்டத்துக்கு அப்புறம் நெருப்பு மூட்டியாச்சு. நம்ம பிடிச்சி கட்டி வச்சிருந்த பறவையை எடுத்து வந்தாச்சு. இப்போ சுத்தம் பண்ணிட்டு இந்த நெருப்புல அப்படியே வாட்டி நம்ம சாப்பிட போறோம். காலையில நம்ம பயணிக்கிறதுக்கு தேவையான எனர்ஜி இதுதான் கொடுக்கும் நமக்கு. காட்டுலயோ இல்லை கடல்லையோ எந்த எது கிடைச்சாலும் நம்ம வந்து அப்படியே எடுத்து நம்ம பச்சையாக சாப்பிடக்கூடாது. ஏன்னா அதில் வந்து சில ஒட்டுண்ணிகள் இருக்கும். அது நம்ம சாப்பிட்டோம் நம்ம உடம்புலேயே அது வந்து வளர ஆரம்பிச்சிடணும். இதுமாதிரி நெருப்பு நீங்களே மூட்டி அதில் வந்து சுட்டு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு நோயும் வராது. அதில் இருக்கிற டெம்பரேச்சரில் வந்து இருக்கிற ஒட்டுண்ணிகள் எல்லாம் இறந்துரும். ஒரு வழியாக அந்த பறவையை நம்ம வந்து சுத்தம் பண்ணியாச்சு. ஒரு குச்சியில் கோத்து நல்லா நெருப்புல நல்லா வாட்டி அப்படியே சாப்பிட வேண்டியதான். காற்று ரொம்ப பலமா அடிக்குது. இங்க இருக்கிற மண்ணெல்லாம் வீசி எரியுது வேற. மேகம் வேற கருக்க ஆரம்பிக்குது. மழை வருமா என்னன்னு தெரியல. நம்ம நல்ல வேளை ஒரு கூடாரம் நல்ல கூடாரம் அமைச்சிருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த நம்மளோட மாமிசம் நல்லா வெந்துடும். அதை எடுத்து நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம அப்படியே படுக்க வேண்டியதான். படுக்கும்போது கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். இங்கே பக்கத்தில் ஏதாச்சும் விலங்குகள் இருக்கும். நம்ம வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நெருப்பு எப்போதும் எரிஞ்சிட்டே இருக்கணும். வேற கையில் இந்த மாதிரி ஆயுதம் ஏதாச்சும் இருந்ததுன்னா பக்கத்தில் வச்சுக்கணும் நம்ம. ஏன்னா எந்த நேரத்தில் எந்த விலங்கு நம்மளை அட்டாக் பண்ணணும்னு நமக்கு வந்து தெரியாது. தன்னந்தனி தீவுல இருட்டு நேரத்தில் நானும் கேமராமேன் மட்டும்தான் இருக்கும். எங்களுக்கு என்ன நடக்கும், எப்படி எது நடக்கும் என்னன்னு தெரியல. இப்போ நாளைக்கு வந்து நாளைக்கு விடிகிற வர உயிரோட இருப்போமானே எங்களால் சொல்ல முடியாது. ஏன்னா வந்து இந்த இடத்துல வந்து அதிகமான விலங்குகள் இருக்குது. எது வேணா எங்களை கொத்தி புட்டிங்கி திங்கலாம். நாங்கள் இந்த இடத்துல கவனத்தோட தான் இருக்கணும். காலையில ஏந்திரிச்ச உடனே கடற்கரைக்கு போயிட்டு அங்கே ஏதாச்சும் உணவு கிடைக்குதான்னு பார்த்துட்டு அப்படியே ஏதாச்சும் தப்பிக்க முடியுமான்னு நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்மளோட இரவு உணவு மாமிசம் நல்லா இருக்குது. உப்பு உரப்பு இல்லைனாலும் நம்ம உடம்புக்கு நல்லா புரோட்டீனுங்கிறதுனால நம்ம சாப்பிட்டு தான் ஆகணும். எந்த பொருளும் சாப்பிட்டா நல்லா சூடாக சாப்பிடணும். இங்கே பாருங்க, நல்லா வந்திருக்குது. பாக்கி உணவு கொஞ்சம் லேட்டாக சாப்பிடுவோம். ஒரு வழியாக நம்மளோட இரவு உணவு முடிச்சாச்சு. இப்போ நான் வந்து படுக்க போகிறேன். என்னோட பேக்கை பார்த்தீங்கன்னா என் தலையிலேயே வச்சுக்க போகிறேன். ஏன்னா இங்கே இருக்கிற விலங்குகள் நம்மளோட பேக்கை தூக்கிட்டு போயிடுச்சா நம்மளோட உயிர் காக்கும் பொருள்லாம் அதில் தான் இருக்குது. அதனால நம்மளோட பேக்கை தலையிலே வச்சுட்டு நான் படுக்க போகிறேன். அது மட்டும் இல்லை, கையில் கத்தி அது மாதிரி பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து படுக்க போகிறேன். இங்கே என்ன நடக்கும்னு எனக்கு தெரியல. இங்கே வேற பக்கத்தில் ஏதோ ரேட்டில் ஸ்னேக்கோட சவுண்டு வேற கேட்குது எனக்கு. இங்கே தான் பக்கத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன் வேற. இப்போ நள்ளிரவு ஆயிடுச்சு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ விலங்குகள் சவுண்டெல்லாம் கேட்குது நிறையா. என்னென்னமோ கத்துற சவுண்ட்லாம் கேட்குது. தூக்கமே வர மாட்டேது. வெறும் கொசு கடியாக இருக்குது. திரும்பி திரும்பி படுத்தாலும் கடிக்குது கொசுலாம் வேற. எப்படி தான் அந்த நைட்டில் தூங்க விடியுன்னு தெரியல. எப்போ சீக்கிரமாக விடியுன்னு நினைக்கிறேன். பக்கத்தில் விலங்குகள் சவுண்ட் இருக்குது. எப்போ என்ன செய்யும்னு வேறு பயமாக இருக்குது. கத்தியை பாருங்க, பக்கத்துலேயே வச்சிருக்கேன் நானே. விடிஞ்சதுக்கப்புறம் நம்ம தப்பிக்கிறதுக்கு வச்சு வழி இருந்தால் பார்க்கணும். வழி இருந்தால் தான் நம்ம வந்து தப்பிக்க முடியும். இல்லைன்னா நம்ம உயிர் இங்கேயே போயிடும். ஓகே, உயிரோடு இருந்தால் காலையில் பார்க்கலாம். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா சூரியன் உதிச்சிருச்சு. நைட்டெல்லாம் சரியான தூக்கமே இல்லை. ஏன்னா பயங்கர மழை காத்தோடு அடிச்சதுனால நம்மளால தூங்க முடியல. நம்மளோட கூடாரம் ஏதோ ஓரளவுக்கு தாங்குனுச்சு. இது இல்லைன்னா நம்மளால நைட்டு இருந்திருக்க முடியாது. இப்போ வந்து ஏதாச்சும் கடற்கரை சைடு போயிட்டு நமக்கு ஏதாச்சும் அங்கே தப்பிக்கிறதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கா நம்ம வந்து பார்க்க போறோம். ஏதோ சவுண்டு கேக்குது. இது கண்டிப்பா சரக்கு கப்பல் நினைக்கிறேன். இது கண்டிப்பா சரக்கு கப்பல். அப்படி இல்ல மீன் பிடிக்கிற படகு ஏதாச்சும் இருக்கும். வேகமா போய் கடற்கரைக்கு போனாதான் அந்த போட்டை நம்ம பக்கம் திருப்ப முடியும். இங்க பாருங்க, அங்க ஒரு போட் வந்து போயிட்டு இருக்கு. அது நம்ம பக்கம் திருப்பணும். ஏய் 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 ஹெல்ப் ஹெல்ப் ஏய். சில சமயங்களில் உடலில் இருக்கும் வலிமையை விட மனதில் இருக்கும் வலிமை தான் நம்மை வெற்றி பாதைக்கு கொண்டு செல்லும். என் பயணம் மேற்கொண்டு தொடர்ந்து கொண்டே இருக்கும். இதுவரை உங்களிடம் விடைபெறுவது மிஸ்டர் சுப்பு.